தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஓம் ஸ்ரீ மகாகணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமஹ. ஓம் ஸ்ரீ நவக்கிரக தேவதாபியோ நமஹ. ஓம் ஸ்ரீ மாயக்கூத்த சுவாமினே நமோ நமஹ. இன்று 2 அக்டோபர் 2016 புரட்டாசி மாதம் 16ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு காந்திஜி பிறந்த நாள். இனி இன்றைய ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் 1:30க்கு மேலே சுகாதிபதி சந்திரன் சப்தமஸ்தானத்திலிருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தில் இன்று ஈடுபட மாட்டீர்கள். பிடிவாத குணத்தை தளர்த்தி கொள்வது அவசியம். குடும்பத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. ரிஷபராசி அன்பர்களே, இன்று தைரியாதிபதி சந்திர பகவான் ராசிநாதன் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். பணவரத்து அதிகரிக்கும், தைரியம் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை உயரும், செய்தொழிலில் மேன்மை அடைவீர்கள், சுப செலவுகள் அதிகரிக்கலாம். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6. மிதுன ராசி அன்பர்களே, இன்று தனாதிபதி சந்திர பகவான் பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு மாறுகிறார். இன்று செய்தொழிலில் மேன்மை கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் வந்து சேரும். வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் புதன், சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதனுடைய சுகஸ்தான இருப்பால் உங்களுக்கு அனைத்து விதமான நற்பலன்களும் கிடைக்கப் போகிறது. அதிலும் முக்கியமாக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் உங்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும்.
புதிதாக வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளில் இன்று நீங்கள் ஈடுபடலாம். அதில் வெற்றி கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன், குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. சிம்மராசி அன்பர்களே, இன்று தைரியம் அதிகரிக்கும். வாக்கு வன்மையால் அனைத்து காரியங்களையும் சாதிப்பீர்கள். எடுத்துக்கொண்ட முயற்சிகளில் தக்க பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். செய்தொழிலில் மேன்மை அடைவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3. கன்னிராசி அன்பர்களே, இன்று வாக்குஸ்தானத்தில் வரப்போகும் லாபாதிபதி சந்திர பகவானால் உங்கள் வாக்கு வன்மை அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். எடுத்துக்கொண்ட காரியத்தை கொடுத்த நேரத்தில் செய்து பெயர் எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் உயர்வு கிடைக்கும். ராஜாங்க அனுகூலம் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், புதன். அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. துளாராசி அன்பர்களே, இன்று ராசிக்கு வரப்போகும் தொழில் அதிபதி சந்திர பகவானால் ஏற்றம் பெற போகிறீர்கள். நீண்ட நாட்களாக இழுத்து வந்த காரியங்கள் அனைத்தும் சீக்கிரமே நடைபெறும். வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதால் வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசித்து கொடுக்கவும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் சந்திரன் மற்றும் செவ்வாய். அதிர்ஷ்டமான எண்கள் 2, 9. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பாக்கியாதிபதி விரயஸ்தானத்திற்கு வருவதால் சுப விரய செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானால் மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். மனத்தடுமாற்றங்கள் வராமல் இருப்பதற்கு எந்த வேலையை செய்தாலும் தகுந்த ஆலோசனையுடன் செய்வது நல்லது. இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் குரு. அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. தனுசு ராசி அன்பர்களே, இன்று அஷ்டமாதிபதியினுடைய லாபஸ்தான வரவால் லாபம் பாதிக்கப்படலாம். தொழிலில் நேர்மையுடன் நடந்து கொள்வது அவசியம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு மற்றும் சூரியன். அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3. மகர ராசி அன்பர்களே, இன்று தொழில் ஸ்தானத்திற்கு வரும் சப்தமாதிபதி சந்திரன் உங்களுக்கு பலவிதமான யோகத்தை அள்ளித்தர காத்திருக்கிறார். எடுத்துக்கொண்ட முடிவில் ஸ்ரத்தையாக இருங்கள். அதிகமான முயற்சி எடுத்தால் வெற்றி உங்கள் பக்கம் வந்து சேரும். குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். சுப செலவுகள் நிகழும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய் மற்றும் சுக்கிரன். அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. கும்பராசி அன்பர்களே, இன்று பாக்கியஸ்தானத்திற்கு வந்திருக்கக்கூடிய சந்திர பகவானால் உங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் வந்து சேரப்போகிறது. அதே வேளையில் ராசியில் சஞ்சாரம் செய்யும் கேது பகவானால் எதிர்மறையான எண்ணங்கள் தோன்றலாம். உங்கள் சிந்தனைகளை சரியான பாதையில் கொண்டு செல்வது நன்மையை தரும். பெரியோர்கள் சொல்படி கேட்டு நடப்பது உங்கள் வாழ்விற்கு இதமளிக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் குரு மற்றும் செவ்வாய். அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. மீனராசி அன்பர்களே, இன்று அஷ்டமஸ்தானத்திற்கு வரப்போகும் சந்திர பகவானால் வாகனங்களை பிரயோகப்படுத்தும் போது கவனம் தேவை. யாருக்காவது பணம் ஏதேனும் கடன் கொடுப்பதா இருந்தால் யோசித்து கொடுக்கவும். உழைப்பினை முதலீடாக கொண்டவர்களுக்கு இன்றைய நாள் ஒரு வரப்பிரசாதமாக அமையும். உங்கள் செய்தொழிலில் மேன்மை கிடைக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்டமான ஹோரைகள் செவ்வாய், குரு, சூரியன். அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. இனி இன்றைய ஜோதிட செய்தியை பார்க்கலாம். இன்னைக்கான ஜோதிட செய்தி என்ன அப்படின்னா, ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு ஜோதிட செய்தி. அதாவது இப்போ எந்த ஒரு ஜோதிடத்தை கொண்டு நம்ம ஜாதகத்தை கொண்டு காமிச்சாலும் சரி, அல்லது வந்து ஒரு பெரியவங்கள்ட்ட வந்து ஒரு ஆலோசனை பண்ணும்போதும் சரி, யாருக்காவது வந்து நாகதோஷம் இல்லை களத்திர தோஷம் இல்லாட்டா தார தோஷம் இந்த மாதிரியான தோஷங்கள் இருந்ததுன்னா, அதாவது ஒன்றும் இல்லை, தேரட்டிக்கலாக நான் சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். யாருக்கெல்லாம் லக்னத்திற்கு 1, 2, 5, 7, 8, 12 இதிலெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் வந்து ராகு கேது இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் சுபகாரியங்களில் தடை வரும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. இப்போ இந்த ஜோதிட விதி ஒரு பக்கம் இருந்தாலும் கூட எந்த ஜோதிடர்கள் அல்லது பெரியவங்கள்ட்ட வந்து அந்த ஜாதகத்தை கொண்டு காமிச்சாலும் சரி, உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, நீ உடனடியாக ஒரு தடவை திருக்காளகஸ்தி போயிட்டு வந்திருப்பா, இல்லை திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்திருப்பா, இல்லை திருப்பாம்புரம் போயிட்டு வந்திருப்பா, இல்லை கீழப்பெரும்பள்ளம் போயிட்டு வந்திருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்களும் வந்து காளகஸ்திக்கு போயிட்டு ஒரு நாள் அந்த கூட்டத்தோட கூட்டமாக உட்காந்து அங்கே பணத்தை கட்டி அதில் கொடுக்கக்கூடிய நாகரை வச்சு பூஜை பண்ணிட்டு அப்படியே வந்து நாகதோஷத்தை கழிச்சிட்டு வந்தாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
நல்லா தெரிஞ்சுக்கணும். நாம் இந்த பிறப்பில் அனுபவிக்கக்கூடிய கர்மாக்களுக்கு காரணம் யார் அப்படின்னா, நம்மளுடைய அப்பா, அவங்களுடைய அப்பா அம்மா, நம்மளுடைய அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, நாம மொத்தம் 7 பேருடைய கர்மாவை சேர்ந்து பிறந்தவர்கள்தான் நாம். அப்போ இந்த கர்மாவை நம்ம இத்தனை ஜென்மமாக எடுத்து நாம் இன்னைக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிற கர்மா ஒரே ஒரு நாள் செய்யக்கூடிய அந்த பரிகார பூஜையினால பலன் வருமா அப்படின்னா பலன் வராது. அதுதான் உண்மை. அப்போ அந்த நாகதோஷத்திற்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நமது முன்னோர்கள் நமக்கு சொல்லி விட்டுட்டு போயிருக்கக்கூடிய ஒரு சில பரிகாரங்கள் இருக்கு. அதுல ஒரே ஒரு பரிகாரம் மட்டும் இப்போ நான் சொல்றேன். என்ன அப்படின்னா, வீட்டில் வெள்ளி நாகர் வாங்கியோ இல்லை பித்தளையில நாகர் வாங்கியோ அப்படி இல்லைன்னா கல் நாகர் வாங்கியோ ஒவ்வொருத்தருடைய ஜாதகப்படி இத்தனை இத்தனை நாட்கள் பூஜை பண்ணணும் அப்படின்னு இருக்கு. அதாவது மினிமம் 18 நாள், 27 நாள், 45 நாள், 90 நாள், 108 நாள் இந்த மாதிரி இருக்கு. ஸோ அத்தனை நாட்கள் நாம் அந்த நாகருக்கு முதல்ல பிராண பிரதிஷ்டை பண்ணிட்டு அந்த அவ்வளவு நாட்களும் நாம் வீட்டில் அந்த நாகரை, 5 தலை நாகரையும் ஒரு தலை நாகரையும் ஆராதனை செய்வதோடு மட்டுமல்லாமல் முன்னோர்கள் வழிபாடு, நான் ஏற்கனவே முந்தானது சொன்ன மாதிரி அந்த வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி, அமாவாசை, இந்த நாட்களில் முன்னோர்கள் வழிபாட்டையும் சேர்ந்து இந்த நாகதோஷத்திற்கான பரிகாரங்கள் செய்யும் போது நாம் முன்னோர்களை வழிபட்டோம்னா இந்த நாகதோஷத்தினுடைய வீரியம் குறையும். நாகதோஷம் அகலாது, இந்த நாகதோஷத்தினுடைய வீரியம் குறையும். நாகதோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு பாம்பை அடிச்சிட்டதுனால அந்த தோஷம் நமக்கு வர்றது கிடையாது. அது நாகதோஷம் கிடையாது. நாகதோஷம் அப்படின்னா இப்ப ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ராகு அப்படிங்கிறவர் தந்தை வழி காரகன், தந்தை வழி பாட்டனார், அவரை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ ராகு தசை ஒருத்தருக்கு நடந்துட்டு இருக்கு, அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவருடைய தந்தை வழியில, தந்தை வழி பாட்டனார் வழியில ஒரு சில தோஷங்கள் இருக்கும். இப்போ ஒருத்தர் கேது திசையில கஷ்டப்படுறாரு அப்படின்னா கேது அப்படிங்கிறவர் தாய் வழி பாட்டனார். அப்போ கேது திசையில ஒருத்தர் கஷ்டப்படுறார் அப்படின்னா தாய் வழியில சில பிரச்சனைகள் இருக்கும், அதை நிவர்த்தி செய்யணும். அப்போ நம்ம நாகதோஷத்திற்கான பரிகாரம் அப்படிங்கிறது ஒரு நாள் ஒரே ஒரு அரை மணி நேரம் நம்ம போய் காளகஸ்தியிலேயோ அல்லது நாகேஸ்வரத்திலேயோ உட்கார்ந்து நாம் பண்ணுறதுனால அந்த தோஷம் விலகாது. ஸோ ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தையும் உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தை கொண்டு காட்டுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதன்படி செய்யுங்கள். அது மினிமம் 18 நாள்லேருந்து மேக்சிமம் 108 நாள் வரைக்கும் வரும். ஸ்ரத்தையாக செய்தால் மட்டும்தான் நமக்கான தோஷத்தினுடைய வீரியம் குறையும், தோஷம் அகலாது. நாளைக்கு நாம் நாளையினுடைய ராசி பலன் மற்றும் வித்தியாசமான ஒரு ஜோதிட செய்தியுடன் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.